Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மகா குடும்பத்துக்கு அனாமிகா செஞ்ச பிரச்சனை சம்மந்தமாக இப்போ கோர்ட்டில் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அனாமிகா தொடர்ந்து இதெல்லாம் நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அடுத்தடுத்து எல்லா சாட்சிகளையும் விசாரிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பிரபாவும் வந்து சாட்சி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் இப்போ ஜட்ஜு வந்து இப்போ அனாமிகா கிட்ட பேசுகிறாங்க. இப்போ அனாமிகா ரொம்ப ஆக்ரோஷமாக தான் பேசுகிறாங்க. அடுத்து விஜயை கூப்பிட்டு விசாரிக்கும் போது விஜயும் அவர் தரப்பில் இருக்கக்கூடிய எல்லா நியாயத்தையும் சொல்கிறாரு. இப்போ ஒரு கட்டத்தில் எதுவும் பதில் சொல்ல முடியாமல் அனாமிகா நல்லா வசமாக சிக்கிக்கிறாங்க. அப்போ தான் அனாமிகாவோட உண்மையான கேரக்டரை வெளியில் கொண்டு வராங்க. அதாவது ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணது நான் தான், ஆனாக்கா வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் நான் விடமாட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினதுக்கப்புறம் ஜட்ஜி வந்து அதிரடியாக வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது வந்து விஜய் அனாமிகாவோட கல்யாணம் ரத்து பண்ணுறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த கே கேஸை வந்து வேற எங்கேயும் மேல்முறையீடு பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயமும், ஆறு வருஷம் தண்டனை, பண அபராதம் அப்படிங்கிற மாதிரி எல்லா தீர்ப்பும் சொல்கிறாங்க. ஆனாலும் அனாமிகா வந்து ரொம்ப சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே சித்ரா கௌதம் வந்து நல்ல வேளை இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நினைக்கிறாங்க. கோர்ட்டுக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் மகாவோட ஃபேமிலி எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ விஜய் வந்து பிரபாவை வந்து அந்த வீல் சேரில் உட்கார வச்சு அப்படியே தள்ளி கூட்டிகிட்டு வராரு. இப்போ அதுக்கப்புறம் அவரும் கொஞ்சம் நேரம் எமோஷனலாக பேசுகிறாரு. இந்த நேரத்தில் சித்ரா கௌதம் அந்த வழியாக போகும்போது பார்த்தோம் அப்படின்னா தப்பிச்சோம் பொழைச்சோன்னு போகிறாங்க. இப்போ சூர்யா கூப்பிட்டு மிரட்டுறாரு. அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மகா கூப்பிட்டு மிரட்டி விட்டுறாங்க. அப்போ அந்த வழியாக பார்த்தோம் அப்படின்னா அனாமிகாவை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ மகா கூட்டிகிட்டு போய் வந்து அனாமிகா கிட்ட செம்மையாக மிரட்டி விட்டு பேசிடுறாங்க. இதுக்கப்புறம் உன்னோட பேச்செல்லாம் செல்லக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் அனாமிகா அடங்காமல் தான் பேசுகிறாங்க. இப்போ மகா மிரட்டி விட்டு அமுச்சு விட்டுறாங்க. இப்போ அனாமிகா வந்து அப்படியே வந்து அந்த வேனில் வந்து ஏற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்க போலீஸ். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் தாத்தா பாட்டி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. விஜய் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. இப்போ எல்லாரும் வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொன்னாலும், இப்போ காயத்ரி எல்லாரும் சொன்னாலும், இப்போ விஜய் வந்து இந்த ஜென்மத்தில் என்னோட மனைவி வந்து பிரபா தான், அதனால் பிரபா வந்து என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பிரபாவும் பேசுகிறாங்க. கடைசியில் பார்த்தோன்னா எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் மகா வந்து பிரபா கிட்ட உன்னோட முடிவு என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ பிரபா வந்து அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி எமோஷனலாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் பிரபா எதுவும் முடிவை மாற்றிலாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ப முடியாது. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோடு எப்படி இருக்குது, அல்லது அடுத்து ஏதாவது ஒரு குட்டியாக ஒரு ப்ரொமோ கொடுத்தாங்கன்னா அந்த ப்ரொமோ வச்சு அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். எது எப்படி பார்த்தாலும் இப்போ அனாமிகாவோட பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு கடையை கதையை வந்து முடிச்சிருக்கிறாங்க. அதனால் அடுத்து சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறையா காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. ஏன்னா என்ன ஐஸ்வர்யாங்க என்ன பண்ணுறாங்க என்ன இதுங்கிறது ஒன்றுமே புரியல. அதனால் பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.